சந்தியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிருக்க? சமையல் பண்ணிருக்கியா? என்ன சமையல்?
முருங்கைக்காய் சாம்பார், கோஸ் பொரியல். ஊர்லேருந்து அண்ணா வராங்க, அண்ணி வராங்க.
ஆ. ஆ.
ஸோ அவங்களுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ரெடி பண்ணிருக்கியா? முருங்கைக்காய் குழம்பு டேஸ்ட்டாக வைப்பியா? என்ன பண்ண முருங்கைக்காய் குழம்புல ஃபஸ்ட்டு என்ன பண்ண?
தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டேன்.
ஆ.
பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துட்டேன்.
ஆ.
ரெண்டும் போட்டு சேர்த்து வச்சுட்டேன்.
சூப்பராக இருக்கும். ஓ, அப்புறம் பொரியலா? இதெல்லாம் பொரியல்?
கோஸ் பொரியல்.
அப்பா, கொதிக்குது, ஆவி பற கொதிக்குது. அப்பா, கோஸ் பொரியல் சூப்பராக இருக்க மாதிரியே. முருங்கைக்காய் குழம்பு இன்னும் மசாலாலாம் போடணுமா?
ஆமாம்.
சரி, என்னென்ன மசாலா ஆட் பண்ணுவீங்க அதுக்கு?
நானா?
ஆச்சி மசாலா யூஸ் பண்ணுவீங்களா?
சக்தி.
சக்தியா? ஏன் ஆச்சி பிடிக்காதா உங்களுக்கு?
பிடிக்காது.
செம்மையாக இருக்க மாதிரியே. முருங்கைக்காய் குழம்பு, கீரை பொரியல், ரசம் வைக்கல?
வைக்கணும்.
வைக்கணுமா?
ஆமாம்.
ஓ, இதெல்லாம் சந்தைக்கு போயிட்டு வந்தீங்களா அன்றைக்கி?
ம்.
என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்க? அவரைக்காய், கோஸு, ஓ கோவக்காவா? ஓ சூப்பர் சூப்பர். வேற என்ன? பீட்ரூட்டு. Super super. மக்களே பாருங்க. ஹாய். ஓ, இது வேறு வாங்கிட்டு வந்திருக்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே இது. இது எப்படி உனக்கு வாங்கணும்னு தோணுச்சு?
பாப்பா பிடிக்கல.
ஆ?
பாப்பா கேட்டுட்டே இருந்தா.
ஓ, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் மக்களே இது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அழகாக இருக்கும். என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்குங்க இது. அதனால் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், சந்தியா கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த சந்தியா கிச்சன் எப்படி இருக்கு மக்களே பாருங்கள். பருப்பு ஊற்றுறாங்க இப்போ தான். பருப்பு ஊற்றுறீங்களா?
பருப்பு தண்ணி.
பருப்பு தண்ணி ஊற்றுறாங்க. ஓகே ஓகே. இதை போட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சுட்டா போதுமா?
ஆமாம்.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்தியாவுக்கு ரொம்ப வாந்தி வாமிட் வந்துருச்சுங்க. ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அதனால் அவங்க அண்ணன் வரனால கஷ்டப்பட்டு முடியாதனால சமைச்சிட்ருக்காங்க. பாருங்கள், மூஞ்ச பாருங்கள், இது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அவங்க அண்ணன் வரனால சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ஆக்கி வர போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவங்களுக்கு திரு திரு திருன்னு இப்போ என்னமோ என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. டயர்டில் என்ன பண்ணுறது? எனக்கு சந்தைக்கு போட்டு போனாங்க. போயிட்டு வந்து டீ வச்சு தரேன்னு சொன்னாங்க. டீ கூட வைக்க முடியலங்க அவங்களால. பாருங்கள் மக்களே எப்படின்ட்டு.
I'm so tired.
ரொம்ப டயர்டில் இருக்காங்க மக்களே. ஓகே மக்களே, பாய் பாய் சொல்லு. ஓகே, பாய் பாய் மக்களே. இதே மாதிரி வீடியோ அடுத்தது நான் உங்களுக்கு சந்தியா கிச்சன் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். கிச்சன் வீடியோக்கு பிறகு அது ஹோம் டூர் வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். சரி, நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். சந்தியா கிச்சன் வீடியோ போடுறதுக்கு கொடுக்குறியா? ம், ஓகே, கொடுப்பாங்க அவங்க. ஓகேங்களா? பாய் பாய் மக்களே.